தக்காளி சட்னி செய்யலாம், சரிங்களா? தக்காளி சட்னி எப்படி செய்யறது, ஓகேவா? சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இதில் ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு நாலு காஞ்ச மிளகா, ஒரு ஒன்றரை வச ஒன்றரை வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு சின்ன சின்ன வெங்காயம் மாதிரி ஒன்றரை வெங்காயம், சரிங்களா? தக்காளி ஒரு பத்து தக்காளி, சரிங்களா? வெட்டி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிடலாம். சட்டி காயுது. இப்போது காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நம்ம காஞ்ச மிளகா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க, சரிங்களா? காரம் தேவையில்லை உங்களுக்கு, அதனால் இப்போ பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு இப்போது இது வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினா பார்த்தா நம்ம இது போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும், சரிங்களா? இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் வெந்து வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வெங்காயம் வதங்கி வதங்கிடுச்சு. நல்லா கிண்டி விட்டு தேவையான அளவுக்கு இதில் உப்பு போட்டுக்கலாம். இதில் ஜாஸ்தி புளியெல்லாம் எதுவுமே போடுறதில்ல. வெறும் ஒரு நாலு பச்சை மிளகா, தக்காளி ஒரு பத்து, வெங்காயம் ஒரு ஒன்றரை வெங்காயம், பூண்டு, இது நாலே ஐட்டம் தான். இந்த நாலு ஐட்டத்துக்கும் சூப்பராக இருக்கும் சட்னி. செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? இதை இப்போ மூடி விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா வதங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லா வதங்க. அடுப்பை குறைச்சி விட்டா கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வாங்க ஒரு கிண்டி கிண்டி விடலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கணும். கிண்டி விட்டு மறுபடியும் மூடி போட்டுடலாம். நல்லா தக்காளி நல்லா குழஞ்சி வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளியில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. தண்ணி போகட்டும். தண்ணி போனதும் அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணலாம். இப்போ இதை நல்லா வதங்கிடுச்சு. இதை நல்லா ஆஃப் பண்ணிட்டு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு வந்துடலாம். ஆற வச்சு த அரைச்சிக்கிட்டு வந்துடலாம் மிக்சியில். இப்போ வாங்க தக்காளி சட்னி சட்னி தாளிச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன் நான். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவுக்கு. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் ஊற்றணும். இப்போ நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கணும் நைஸாக. இப்போ கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு பொரியுது. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டோமா, இப்போ இதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். நல்லா அது சுத்தமாக அப்படியே வத்தணும். தண்ணி கிண்ணி இல்லாமல் வத்தணும். கொஞ்சம் தண்ணி அலசி ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றணும். அவ்வளோதான். இதை ஊற்றிட்டேன். உப்பு உப்பு எல்லாம் போட்டுருக்கு. இதை நல்லா வதங்கட்டும். நல்லா ஃபுல்லாகவே அப்படியே வத்தணும், சுத்தமாக வத்தணும். சரிங்களா? நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு மூடியை போட்டோம்னா இல்லைன்னா தெரிக்கும் எல்லாத்தையும். அதனால் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கிரேவி மாதிரி வரும். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா மேலெல்லாம் தெறிக்கும். அதனால் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு நல்லா வத்தட்டும். இப்போ நல்லா வத்திச்சு கொஞ்ச நேரம் இது பண்ணதும் இந்த மாதிரி இருக்கணும் தக்காளி சட்னி. அப்போ தான் நல்லாயிருக்கும். ஹோட்டலு த சட்னி மாதிரியே இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இதேமாரி செய்ய நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் போட்டுக்கலாம். அவ்வளோதான், இறக்கிடலாம். சரிங்களா? முடிஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன், இறக்கிடலாம்.